ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது என்ற புத்தகத்திலிருந்து 6வது சாப்டர் விடுதலை. வாங்க கேட்கலாம். விடுதலை. ஆன்மீக உலகை பற்றி நாம் சிந்திக்கும் போது அங்கு கூறப்படும் அபூர்வ சித்திகளை பற்றியும் அமானுஷ்ய சக்திகளை பற்றியும் சிந்தித்து பார்க்காமல் இருக்க முடியாது. பல மகான்களின் வாழ்க்கை சரித்திரங்களையும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டியுள்ள அற்புதங்கள் பற்றியும் நாம் படித்துள்ளோம். இவையெல்லாம் என்ன? நாம் ஏற்கனவே பார்த்தபடி நமது ஆழ்மனம் அற்புதமான ஆற்றல்களையும் இயற்கையின் பல ரகசியங்களையும் உள்ளடக்கி கொண்டுள்ளது. நாம் நம்முடைய யோக சாதனைகள் மூலமும் தியான பயிற்சிகளின் மூலமும் அந்த ஆழ்மனதினுள் பிரவேசிக்க முடியும். அந்நிலையில் அத்தகைய அரிய பல சக்திகளை நாம் கைவசப்படுத்தி கொள்ள முடியும். உங்களுக்கும் எனக்கும் அத்தகைய அற்புத சக்திகள் இருந்தால் என்னவாகும்? பலரும் நம்மை அற்புதம் நிகழ்த்துபவர்களாகவே பார்ப்பார்கள். ஆனால் அத்தகைய அபூர்வ சக்தியுள்ள ஒருவர் ஞான விழிப்படைந்திருக்க வேண்டிய கட்டாயமில்லை. ஞான நிலை ஏற்படாத நிலையிலும் அத்தகைய அபூர்வ சக்திகளை பெற்றிடும் வாய்ப்பு உள்ளது. ஞான விழிப்படைதல் என்பது வேறு, அற்புத சக்திகள் பெறுவது என்பது வேறு. ஞான விழிப்படைந்தவருக்கு அத்தகைய சக்திகள் ஏற்படவும் செய்யலாம், ஏற்படாமலும் இருக்கலாம். ஆனால் அடிப்படை நிலையில் அவர் அனைத்திலிருந்தும் விடுதலை பெற்றிருப்பார். அத்தகைய அபூர்வ சக்திகளை பெற்றுதான் ஆக வேண்டும் என்ற அவசியம் எதுவும் அவருக்கு இருக்காது. உண்மையில் அவர் எந்த ஒரு நிலையையும் விரும்பி தேடாமல் வாழ்க்கையோடு வாழ்க்கையாக முடிவில்லாமல் பிரவகித்து கொண்டிருப்பார். அவருக்கு எதையாவது பற்றி பிடித்து சொந்தம் கொண்டாட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதே நேரம் எதையாவது தன்னிடமிருந்து அப்புறப்படுத்திதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. அவர் பிரவாகமாய் பிரவகித்து கொண்டிருக்கிறார். அதேபோல் அவருடன் சேர்ந்து அனைத்தும் பிரவகித்து ஓடி சென்றிடவும் அவர் அனுமதிக்கிறார். அது ஒரு சுதந்திர இயக்கம். இது சம்பந்தமான ஒரு சிறிய கதை உண்டு. ஒருவன் புதையலை தேடி காடுகள் தோறும் அலைந்து கொண்டிருந்தான். காட்டுக்குள் எங்கோ புதையல் இருப்பதாக அவன் கேள்விப்பட்டிருந்தானே ஒழிய அது பற்றி தெளிவான விபரம் கிடைக்கவில்லை. ஆகவே அவன் பல காடுகளிலுமாக அலைந்து கொண்டிருந்தான். அப்படி ஒன்றும் கிடைக்காமல் சோர்வுடன் அலைந்தபோது ஒரு மரத்தடியில் உட்கார்ந்திருந்த முனிவர் ஒருவரை கண்டான். புதையலை பற்றிய தகவல் அவருக்கு ஏதாகிலும் தெரியுமா என்று அவரிடம் கேட்டு பார்த்தான். அவரும் புன்னகையுடன் அவனுக்கு வெள்ளி நாணயங்கள் புதைந்து கிடக்கும் இடத்தை காட்டி கொடுத்தார். அவர் கூறியபடியே சென்று வெள்ளி நாணய புதையலை எடுத்துக்கொண்டான். நன்றி தெரிவிப்பதற்காக அந்த முனிவரிடம் வந்தவன் வேறு ஏதாவது புதையல் இருக்கிறதா என்று கேட்டான். முனிவரும் புன்னகையுடன் தங்க நாணயங்கள் உள்ள புதையலை காட்டிக் கொடுத்தார். அவனும் மகிழ்ச்சியடைந்து தங்க புதையலை எடுத்துக்கொண்டு மீண்டும் நன்றி தெரிவிக்க முனிவரிடம் வந்தான். இதைவிடவும் உயர்ந்த புதையல் இருக்கிறதா என்று முனிவரிடம் கேட்டான். முனிவரும் சிரித்துக்கொண்டே அவனுக்கு வைரங்கள் நிறைந்த புதையல் இருக்கும் இடத்தை காட்டிக் கொடுத்தார். அவனும் அவர் சொன்னபடியே சென்று வைர புதையலை எடுத்துக்கொண்டான். அப்போதுதான் அவனுக்கு ஒரு கேள்வி பிறந்தது.
இத்தகைய புதையல்கள் அனைத்தும் ஒருவனுக்கு கிடைத்திடும் பட்சத்தில் அவன் ஒரு நாட்டையே ஆளும் வசதி படைத்தவனாகி விடுவான். அரசர் கூட அவனுக்கு பணிந்து நடந்திடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். மதிப்பும் மரியாதையும் மிக உயர்ந்த அளவில் ஏற்பட்டுவிடும். அனைத்தையும் வழங்கக்கூடிய தன்மையில் அந்த செல்வ குவியல்கள் அமைந்துள்ளன. ஆயினும் அதை பற்றிய விபரம் தெரிந்திருக்கும் இந்த முனிவர் ஏன் இவற்றை எடுத்து தனக்கு பயன்படுத்தி கொள்ளவில்லை? இந்த கேள்வி அவனுக்கு தோன்றியது. அவன் அது பற்றி முனிவரிடம் கேட்டான். முனிவர் சிரித்து கொண்டார். பிறகு அவர் சொன்னார், இதைவிடவும் மேலான பொக்கிஷம் என்னிடம் உள்ளது. அதை அடைந்த பிறகு வேறு எதுவுமே தேவையில்லை. அதை அடைந்த ஒருவர் அனைத்தையும் அடைந்தவராகி விடுவார். அதை தவிர அவர் வேறு எந்த பொக்கிஷத்தையோ தகுதியையோ அடைந்தாலும் கூட அவர் மேலும் தேவைகள் உள்ளவராகவே இருப்பார். அவருடைய தேவை பூர்த்தியடையாது. எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும் அந்த பொக்கிஷந்தான் மெய்ஞானம் என்னும் விடுதலை. விடுதலைதான் உண்மையான பொக்கிஷம். அதுதான் ஆன்மீக உலகின் உன்னதமான நிலை. சித்திகளும் சக்தி வெளிப்பாடுகளும் உயர்ந்த ஆன்மீக அனுபவ உணர்வுகளும் அவன் பார்த்த பொக்கிஷங்களைப் போன்றவையே. அவை மிகவும் சிறப்புடையவைதாம், சந்தேகமே இல்லை. சாதாரணமாக கிடைத்திட முடியாத மிகவும் அபூர்வமான ஒன்றுதான், சந்தேகமே கிடையாது. ஆனால் எவ்வளவு உயர்ந்த அனுபவமாகவோ சக்தியாகவோ அது இருந்தாலும் கூட அனைத்தையும் அடைந்ததாகாது. ஞான விடுதலை அடைதலே அனைத்தையும் அடைந்ததாகும். அந்நிலையிலேயே அவனுடைய அனைத்து சந்தேகங்களும் மயக்கங்களும் தீர்ந்து போகின்றன. அந்த விடுதலை என்பது ஓர் அடைவு நிலை அன்று. அது எல்லா அடைவுகளிலிருந்தும் விடுபடுதலே. அந்த அடைவுகள் இந்த உலகத்தை சார்ந்தனவாக இருந்தாலும் சரி, தெய்வீகமானதாக இருந்தாலும் சரி, எதிலும் தங்கியிருக்காத மயங்கி இருக்காத விடுதலை அது. அந்த விடுதலையின் போது அனைத்தும் பிரவாகமாக பிரவகிக்கிறது. நான் என்னும் உணர்வு பற்றி நாம் என்ன அறிகிறோம்? அது பெரும்பாலும் மோசமானது என்றே கூறப்படுகிறது. நான் என்பது அகங்காரம் என்று பழிக்கப்படுகிறது. ஒருவன் அகந்தை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இது போலவே ஒருவன் மமகாரம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அகங்காரம் மமகாரம் என்றால் என்ன? அகங்காரம் என்பது நான் என்று தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்தும் ஓர் உணர்வு. நான் என்னும் உணர்வை நாம் எப்போதும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். நான் என்ற உணர்வு இல்லாத நேரமில்லை. நீங்கள் வீட்டில் இல்லாத நேரம் எது, நீங்கள் வீட்டில் இருக்கும் நேரம் எது என்று கேட்கலாம். அதுபோல் நீங்கள் அலுவலகத்தில் இருக்கும் நேரம் எது, அலுவலகத்தில் இல்லாத நேரம் எது என்று கேட்கலாம். ஆனால் நீங்கள் இல்லாத நேரம் எது என்று கேட்க முடியுமா? நீங்கள் எங்கெங்கு இருக்கிறீர்களோ அங்கெங்கெல்லாம் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆழ்ந்த தூக்கத்தில் மட்டும் நான் என்னும் உணர்வு இருப்பதில்லை. தூக்கத்திலும் கூட கனவு ஏற்பட்டால் அங்கேயும் நான் வந்துவிடுகிறது.
நான் என்பது நமது உணர்வும் சிந்தனையும் கலந்த ஓர் அனுபவ நிலை. நமது சிந்தனை இருக்கும் நேரமெல்லாம் நான் என்னும் உணர்வு இருந்தே தீரும். கனவற்ற உறக்கத்தில் சிந்தனை கிடையாது என்பதால் அங்கு நான் என்பது கிடையாது. நம்முடைய நினைவுதான் நம்மை நான் என்று காட்டுகிறது. என்னை காண்பவனாகவும் உலகத்து பொருட்களையெல்லாம் காணப்படும் பொருளாகவும் காட்டுகின்றது. எந்த ஒரு சிந்தனையை எடுத்துக்கொண்டாலும் அதில் இரண்டு பகுதி உண்டு. ஒன்று காண்பவன், மற்றொன்று காணப்படும் பொருள். இந்த இரண்டு அம்சங்களும் இல்லாத சிந்தனை கிடையாது. இந்த காண்பவனாக அது நம்மை காட்டுகிறது, காணப்படும் பொருளாக உலகத்தை காட்டுகிறது. இரண்டும் ஒரே சிந்தனையினுள் அடங்கிய பகுதிகள்தாம். நாம் தூங்கும்போது கனவு காணுகிறோம். தூக்கத்தில் ஏற்படும் சிந்தனைக்கு பெயர்தான் கனவு. நம்முடைய கனவின் மொத்த மூலதனமே நமது சிந்தனைதான். நம்முடைய கனவில் காண்பவனாகிய நான் உண்டு, காணப்படும் உலகம் உண்டு. இரண்டுமே முழுக்க முழுக்க நம்முடைய சிந்தனைதான். கனவில் நாம் நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும் நமது உறவினர்கள் நம்மை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாகவும் பல மருத்துவர்கள் நமக்கு சிகிச்சை அளிப்பதாகவும் காணுகின்றோம். இங்கு நோய்வாய்ப்பட்ட நான் என்பதும் நமது சிந்தனையே. நமது உறவினர்கள், மருத்துவமனை, மருத்துவர்கள், மருத்துவம் அனைத்தும் நமது சிந்தனையே. சிந்தனை மட்டுமே அனைத்துமாக உள்ளது. நாம் நம்முடைய அன்றாட வாழ்வில் யதார்த்தமாக பங்கு பெறும் போதும் இப்படித்தான் நிகழ்கின்றது. நமது சிந்தனையே நம் மீதும் உலகத்தின் மீதும் பிரதிபலித்து நம்மையும் காட்டுகிறது, உலகத்தையும் காட்டுகிறது. நம்மை நான் எனும் காண்பவனாகவும் உலகத்தை நம்மால் காணப்படும் பொருளாகவும் காட்டுகிறது. நம்முடைய சிந்தனையின் இன்னும் ஒரு அம்சத்தையும் நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனை அசையா சித்திரம் போல், ஸ்டில் போட்டோ போல் ஒரே சிந்தனையாக நிலைத்து இருப்பதில்லை. புகைந்து கொண்டிருக்கும் புகையைப் போல், கணந்தோறும் வரும் புதிய புதிய புகையைப் போல் நமது சிந்தனையும் ஒவ்வொரு கணந்தோறும் புதிய புதிய சிந்தனையாகவே வந்து கொண்டிருக்கிறது. சினிமா ஃபிலிமை பொறுத்த அளவில் ஒவ்வொரு ஃபிலிமிலும் ஒவ்வொரு காட்சி துண்டு துண்டாக தனித்து அமைந்துள்ளது. அது வரிசையாக ஓடி வரும்போது தனித்தனியான துண்டு துண்டான காட்சி என்பது போல் இல்லாமல் அது ஒரு தொடர் நிகழ்வாக தோன்றுகிறது. ஏதாவது ஒரு காட்சி மட்டும் ஸ்டில் காட்சியாக நின்று விட்டதென்றால் படம் இயங்காமல் நின்று விட்டதென்றே பொருள். நம்முடைய சிந்தனையும் சினிமா ஃபிலிமை போல தொடராக வந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ தகராறு ஆகி ஸ்டில் காட்சி மட்டும் வருவது போல் நமது சிந்தனை ஒருபோதும் ஸ்டில் காட்சி கொடுப்பதில்லை. ஒவ்வொரு கணந்தோறும் சிந்தனை புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் புதிது புதிதாக வரும் சிந்தனையால் ஏற்படும் காண்பவன் எனும் நான் மட்டும் மாற்றமில்லாத நான் ஆக இருப்பதாக நாம் எண்ணிக்கொள்கிறோம். காண்பவனை உருவாக்கிய சிந்தனை எப்படி கணந்தோறும் புதிது புதிதாக இருக்கிறதோ அப்படியே அதனால் உருவாக்கப்பட்ட காண்பவன் எனும் நானும் கணந்தோறும் புதிது புதிதாகவே இருக்க முடியும். ஆனால் நாம் அப்படி எண்ணிக்கொள்வதில்லை. ஒரே நான் சாஸ்வதமாக அப்படியே இருப்பதாக எண்ணிக்கொள்கிறோம். நம் சிந்தனை நம்மை நாம ரூபமுள்ள ஒரு நபராக காட்டுகிறது. அதனால் நாம் நம்மை நாம ரூபமுள்ள ஒரு நபராக எண்ணிக்கொள்கிறோம். நமது சிந்தனை காட்டும் காட்சிகள் எல்லாம் தற்காலிகமானவையே. அது மட்டுமன்று, காணப்படும் பொருளோடு தொடர்புடைய ஒரு வகையான எதிர்மறை அம்சமும் உடையது. அப்படியென்றால் பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு தேர்வில் மதிப்பெண் கொடுக்கப்படுவது பற்றி நாம் அறிந்துள்ளோம். அதாவது கணக்கில் 80, ஆங்கிலத்தில் 60, தமிழில் 90 என மதிப்பெண் கொடுக்கப்பட்டுள்ளது என வைத்துக்கொள்வோம். அப்படி என்றால் என்ன? 80 என்பது 80ஐ மட்டும் குறிப்பதில்லை. 80 என்பது 100க்கு 80 என்றும் 90 என்பது 100க்கு 90 என்பதையும் குறிக்கிறது. வெளிப்படையாக 80 என்று கூறப்பட்டாலும் அது 100 என்னும் பகுதியை மறைமுகமாக குறிப்பிடுகிறது. இதை போன்று நான் எனும் காண்பவனும் காணப்படும் பொருட்களுக்கு தகுந்த காண்பவனாக நான் ஆக அமைந்திருக்கின்றான். அதாவது நீங்கள் உங்களது தாயை தாய் என்று பார்த்து கொள்ளும் அதே நேரத்தில் உங்களை அவருடைய மகனாக பாவித்துக் கொள்கிறீர்கள். எனது குழந்தையை மகன் என பார்த்திடும் வேளையில் என்னை நான் அவனுடைய தகப்பனாக பாவித்துக் கொள்கிறேன். இப்படி காணப்படும் பொருளோடு ஒரு வகையான எதிர்மறை தொடர்புடைய அம்சமாக நாம் நம்மை நமது சிந்தனையின் மூலம் அமைத்துக் கொள்கிறோம். நாம் எதிர்கொள்ளும் சூழ்நிலையும் அது சம்பந்தப்பட்ட சிந்தனைகளும் கணந்தோறும் புதிது புதிதாக அமைந்திருப்பதால் அதனோடு தொடர்புடைய நான் எனும் அம்சமும் கணந்தோறும் புதிது புதிதாகவே அமைந்துள்ளது. நமது சிந்தனை காட்டும் நான் தற்காலிகமானது. நம்முடைய யதார்த்த இருப்பு நிலை நமது சிந்தனைக்கு உட்பட்டதன்று, கட்டுப்பட்டதன்று. ஆனால் நமது சிந்தனை நம்மை ஓர் எல்லைக்கு உட்பட்டவராக காட்டுகிறது. அதனால் மட்டுமே நாம் நம்மை ஓர் எல்லைக்கு உட்பட்டவராகவும் ஓர் இயல்புக்கு உட்பட்டவராகவும் ஒரு தன்மைக்கு உட்பட்டவராகவும் கருதி கொள்கிறோம். அப்படி நாம் நம்மை ஓர் எல்லைக்குள் கட்டுப்படுத்தி கொள்ளாத பட்சத்தில் நாம் எப்போதும் எல்லைகளுக்கும் இயல்புகளுக்கும் உட்படாதவராகவே இருந்து வருகிறோம். எல்லைக்கு உட்படாத விவரிக்க முடியாத அகண்டமே நமது இயல்பான அம்சம். இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நான் என்பது தற்காலிகமானது, காணப்படும் பொருளின் அம்சமுடையது, தோன்றி மறையக்கூடியது, மாறுதலுக்கு உட்பட்டது. மமகாரம் என்றால் என்னுடையது என்று பொருள். ஏதாவது ஒரு பொருளை இது என்னுடையது என்று கூறினால் அது மமகாரம். என்னுடைய வீடு, என்னுடைய குழந்தை, இவையெல்லாம் மமகாரம். தன்னை மட்டும் தனித்து காட்டுவது அகங்காரம். மற்றவரிலிருந்து நம்மை பிரித்து தனிமைப்படுத்தி காட்டுவது அகங்காரம். ஆனால் நம்மை ஏதோ ஒரு பொருளோடு பந்தப்படுத்தி காட்டுவது மமகாரம். உண்மையில் நான் என்பது பொருளற்ற ஓர் உணர்வு. மமகாரமே அதற்கு பொருள் கொடுக்கிறது, ஒரு தன்மையை கொடுக்கிறது. பொதுவாக அகங்காரம் என்பது ஆணவம் அல்லது அகந்தை எனும் திமிர் பிடித்த எண்ணம் என்பது போன்று கருதப்படுகிறது. ஆணவ நிலையில் ஒருவன் தானே எல்லாவற்றிலும் சிறந்தவன் அல்லது தனக்கு நிகர் எவருமில்லை என்ற இருமாப்பு கொள்வதாக வைத்துக்கொள்வோம். இது அகங்காரமா? அகங்காரம் போல தோன்றினாலும் இது அகங்காரம் அன்று. தன்னை இருமாப்பு போன்ற ஒரு தகுதியோடு இணைத்து பார்த்து கொள்ளும் ஒரு நிலையே என்பதால் இதுவும் மமகாரமே. அகங்காரம் என்பது ஒரு பிரச்சனைக்குரிய நிலை அன்று. அது தான் என்று தன்னை மட்டும் உணர்ந்து கொள்ளும் ஒரு சாதாரண நிலையே. நாம் எதையாவது பற்றி பிடிக்கும் போது நமது நிலை சாதாரண நிலையாக இல்லாமல் பிரச்சனைக்குரிய ஒரு நிலையாகி விடுகிறது. நாம் எதையாவது பற்றி பிடிக்கும் போது நாம் அதனை பற்றி பிடிக்கவில்லை, அதுதான் நம்மை பற்றி பிடிக்கின்றது. வேடிக்கையாக ஒரு கதை சொல்வார்கள்.
நண்பர்கள் இருவர் ஆற்றங்கரையில் நின்று கொண்டிருந்தார்கள். ஆற்றில் மூட்டையொன்று மிதந்து சென்று கொண்டிருந்தது. அது என்ன மூட்டை என்றோ அதற்குள் என்ன இருக்குமென்றோ தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த அவர்களுக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அந்த மூட்டையின் மீது ஆசை கொண்ட ஒருவன் ஆற்றில் குதித்து நீந்தி அந்த மூட்டையை தொடும்போதுதான் அது வெள்ளத்தில் சிக்கி வந்த ஒரு கரடி என்று தெரிகிறது. கரடியும் அவனை பிடித்து கொண்டு ஆற்றை கடந்து விடலாம் என்று அவனை பற்றி கொள்கிறது. அவன் தடுமாறுகிறான். தூரத்தில் இருந்த நண்பன் மூட்டையை கொண்டு வர கஷ்டமாக இருந்தால் விட்டுவிடு என்று கத்துகிறான். அதற்கு இவன் பதில் சொல்லுகிறான், மூட்டையை நான் பிடிக்கவில்லை, மூட்டைதான் என்னை பிடித்து கொண்டுள்ளது என்று. மமகாரத்தில் நிகழ்வது இப்படித்தான். நாம் வீட்டையோ பொருளையோ பற்றி பிடிப்பது என்பது அவை நம்மை பற்றி பிடிப்பதே. நம்மை பற்றி பிடித்தவை எல்லாம் அவற்றின் இயல்பை நமக்கு கொடுக்கின்றன. நாம் வீட்டை உடையவன் என்று மாறிவிடுகிறோம். நாம் பொருளை உடையவன் என்று மாறிவிடுகிறோம். பொருட்கள் எல்லாம் பொருளற்றிருந்த நான் என்னும் நமக்கு பொருள் தன்மையை வழங்குகின்றன. அதே நேரம் உயிரற்ற பொருட்களுக்கு நாம் இன்னொரு வகையில் உயிர் தன்மையை வழங்குகின்றோம். வீடு என்பது ஜடப்பொருள். எனது வீடு என்னும்போது வீட்டுக்கு உயிர்த்தன்மை வந்துவிடுகிறது. இது போன்றே நமது மன உணர்வுகள் அனைத்தும் உள்ளன. அவை அனைத்துமே வருவதும் போவதுமாக இருக்கின்றன. எவற்றுக்காவது நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவற்றின் போக்கிலும் ஓட்டத்திலும் தடங்கல் ஏற்படுகின்றது. நமக்கு ஏற்படும் மகிழ்ச்சி உணர்வை நமக்கு வேண்டுமென்று பற்றுவதாலும் நமது துயர உணர்வை நமக்கு வேண்டாம் என்று பற்றுவதாலும் அந்த உணர்வுகள் உயிர் பெறுகின்றன. இயல்பாக ஓடி மறைந்துவிட வேண்டிய அந்த உணர்வுகள் யாவும் ஓடி மறையாமல் உயிர் பெற்று வாழ தலைப்படுகின்றன. அதேபோல் நான் எனும் சாதாரண நிலையிலுள்ள அம்சமும் உடையவன் என்ற மமக்காரமுடையதாக மாறி அமைகிறது. நாம் உடையவனாக இருக்கும் வரை நமது பிரவாகமான ஓட்டத்தில் தேக்கம் ஏற்படுகிறது. எல்லாம் பிரவகித்து ஓடும்போது நான் என்பதும் பிரவாகமாக ஓடுகின்றது. நமது உணர்வு பிரவாகத்துக்கு நான் என்னும் எண்ணம் தடையல்ல. அதுவும் அந்த பிரவாகத்தில் கலந்து பிரவாகமாகி விடுகின்றது. அந்த பிரவாகத்திலும் நான் என்பதற்கு இடமுண்டு. ஒன்றுக்கு ஒன்று அவை எதிரானவை அல்ல. ஆனால் நான் என்பது உடையவன் ஆகும்போது பிரவாகத்தில் தடை ஏற்படுகின்றது. உடையவன் அந்த பிரவாகத்தின் தடங்கலாக இருக்கிறான். பிரவாகமும் அந்த உடையவன் என்பவனுடைய இயக்கத்துக்கு இடையூறாகவே இருக்கிறது. பிரவாகத்தின் மத்தியில் உடையவன் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கும் போராடியே ஆக வேண்டும். உடையவன் என்பது கரைந்து வெறும் நான் மட்டுமாக ஆகிவிட்ட நிலையில் பிரவாகத்தில் எந்த தடங்கலும் ஏற்படுவதில்லை. இதன் பொருள் என்ன? நான் என்னும் இயக்கம் வருவதும் பிரவாகமாக சென்று மறைவதுமாக உள்ளது. நமது உள்ளத்து உணர்வுகளும் சூழ்நிலையின் தன்மைக்கேற்ப வருவதும் அவை பிரவாகமாக சென்று மறைவதுமாக உள்ளன. எந்த உணர்வினையாவது நாம் பற்றி பிடித்து அதனை நாம் மாற்ற முற்படும் போதோ அதனை தொடர்ந்து வைத்துக்கொள்ள முற்படும் போதோ உடையவன் ஏற்பட்டு விடுகிறான். உயிருள்ள உடைமை ஏற்பட்டு விடுகின்றது. பிரவாகத்தில் தடங்கல் ஏற்பட்டு விடுகின்றது. உடையவன் எப்படி ஏற்படுகின்றான் என்பதன் ஒரு கோணத்தை பார்த்தோம். அதன் இன்னும் ஒரு கோணத்தையும் பார்ப்போம். நமக்கு துயரம் ஏற்படுகிறது. அது என்னுடைய துயரம் என்று எடுத்துக்கொண்ட நிலையிலேயே உடையவன் வந்து விடுகிறான்.
ஆனால் நாம் நம்முடைய துயரத்தை நேரடியாக நம்முடைய துயரமாக எடுத்துக்கொள்வதில்லை. அதையும் மறைமுகமாகவே எடுத்துக்கொள்கிறோம். அதாவது துயரம் நமக்கு ஏற்படும் போது துயரம் இல்லாத நிலை வேண்டும் என எண்ணுகிறோம். துயரம் இல்லாத நிலை வேண்டும் என்ற நிலையில் நமக்கும் துயரத்துக்கும் தொடர்பு உள்ளது என்ற மறைமுகமான எண்ணத்தை ஏற்படுத்தி விடுகின்றோம். இன்பம் ஏற்படும் போது இன்பமற்ற நிலை வந்துவிடக்கூடாது என்றோ சாஸ்வத இன்ப நிலை நிகழ வேண்டும் என்றோ எண்ணுகிறோம். இதன் மூலமும் நாம் இன்பத்தை மறைமுகமாக நம்முடன் பிணைத்து கொள்கிறோம். மொத்தத்தில் துயரம் இல்லாத நிலை என்பதும் நிரந்தரமான இன்ப நிலை என்பதும் நாம் எதிர்பார்க்கும் நிலைகள். எதிர்காலம் இத்தகைய முறையில் நிகழ வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கும் நிலை. இப்படி இப்படி எதிர்காலத்தில் நிகழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பே உடையவன் உருவாவதற்கு காரணமாக அமைந்துள்ளது. உடையவன் என்பது எதிர்காலத்தின் மீது கொண்டிருக்கும் ஓர் எதிர்பார்ப்பே. அந்த எதிர்காலம் என்பது துயரம் இல்லாத நிலை என்ற வகையிலோ நீடித்த இன்ப நிலை என்ற வகையிலோ செயல்படுகிறது. மொத்தத்தில் எதிர்கால நிலையின் மீது கொண்டுள்ள அக்கறையே உடையவன். உடையவன் போய்விட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதுவும் ஓர் எதிர்கால நிலையின் மீது கொண்ட அக்கறையே. அது உடையவனை மேலும் வலுப்படுத்துகிறது. ஆகவே உடையவன் இல்லாத நிலை வேண்டும் என்று நினைப்பதாலும் பிரச்சனையை தீர்க்க முடியாது. ஒவ்வொருவரும் துயரத்திலிருந்து விடுபடுவதையே விரும்புகிறோம். இதுவே நமது இயல்பு. துயரம் என்பது ஒரு வலி. அந்த வலியே நம்மை வலியிலிருந்து விடுபட தூண்டிவிடும். இது போலவே இன்பத்தின் இனிய தன்மை அது இன்னும் தொடர்ந்திட வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்திவிடும். இவை அனைத்தும் நாமாக விரும்பி திட்டம் போட்டு செய்வதில்லை, நம்மை அறியாமலேயே செய்கிறோம். இதுவே நமது இயல்பாக இருக்கிறது. துன்பம் போய்விட வேண்டும், இன்பம் நீடிக்க வேண்டும் என நம்மை அறியாமல் நாம் கருதுவதன் காரணமாக உடையவனும் நம்மை அறியாமல் உருவாகி விடுகின்றான். உடையவனும் தானாக ஏற்படுகிறது, இயற்கையாக ஏற்படுகிறது. தானாக வந்தது தானாகவே போய்விடும். நாம் அதனை மாற்றியமைக்க தேவையில்லை. அது தோன்றுவது பற்றியும் மறைவது பற்றியும் நாம் அக்கறை காட்ட தேவையில்லை. அவ்வாறில்லாமல் நாம் அக்கறை காட்டுவோமாயின் அதுவே உடையவனுக்கு உயிரையும் வலிமையையும் கொடுத்துவிடும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு துயரம் ஏற்படுகிறது என்றால் அது நமது இயல்பு, அது இயற்கையானது. அது இல்லாமல் போய்விட வேண்டும் என்ற அதற்கு அடுத்த எண்ணமும் நம்மை அறியாமலேயே வருகிறது. அது போராட்டமாகவே இருந்தாலும் அதுவும் நம்மை அறியாமலேயே ஏற்படுகிறது, இயல்பாகவே ஏற்படுகிறது, இயற்கையாகவே ஏற்படுகிறது. இவ்வாறு நடக்கின்ற நிகழ்வுகளை இயற்கை எனவும் தாமாக நடப்பன எனவும் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் எதிர்காலத்தின் மீது நாம் கொள்ளும் எதிர்பார்ப்பும் அக்கறையும் குறைந்து விடுகிறது. தாமாக நடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வுகளெல்லாம் எதிர்காலத்தில் இப்படி இருக்கக்கூடாது அல்லது இருக்க வேண்டும் என்று நாமாக முயற்சி செய்யாமல் அவற்றின் போக்கில் விட்டுவிட்டால் அனைத்தும் தாமாக பிரவகிக்கின்றன. அனைத்துமே புனித கங்கையாய் பிரவகித்து ஓடுகின்றன. அவற்றின் வழியில் அவை பிரவகித்து ஓடுவதன் மூலமே அவை தம்மை தாமே சுத்திகரித்து புது பொலிவை அடைந்து விடுகின்றன. புனிதமாகவே இருந்து கொள்கின்றன. நாம் உடையவனை அப்புறப்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் அது தேவையற்ற போராட்டத்தை வரவழைத்துக் கொள்வதேயாகும். எல்லாமே தாமாக வந்து தாமாக பிரவகித்திட அனுமதித்திடும் போது அனைத்துமே, உடையவன் உட்பட அனைத்துமே தாமாக ஓடி தாமாகவே தூய்மையடைந்து கொள்கின்றன. நாமே போராடி நம்மை தூய்மை செய்து கொள்வது சாத்தியமன்று. நம்முடைய உணர்மனம் தன்னை சீரமைக்க எந்த போராட்டத்திலும் ஈடுபடாமல் அமைதியாக இருக்கையில் நமது தேவை அறிந்து நமது அடிமனமும் ஆழ்மனமும் உதவிக்கு வருகின்றன. நம்மை சீரமைக்கும் தெய்வீக இயக்கம் செயல்பட ஆரம்பிக்கின்றது. நமது உணர்வுகளை சீரமைக்க நமது ஆழ்மனம் எப்போதும் தயாராகவே உள்ளது. நாம் நாமாக முனைந்து போராடாமல் அமைதி காத்திடும் போது நமது உணர்வுகள் அனைத்தும் தாமாக சீராகின்றன. அதன் இயக்கத்தை ஆழ்மனதே ஏற்றுக்கொள்கிறது, சீரமைத்து கொள்கிறது. உடையவனை சீரமைக்க நாம் முயற்சி செய்யாமல் தானாக உருவான உடையவன் தானாக பிரவகித்திட அனுமதிப்போமாயின் மற்றவற்றோடு உடையவனும் பிரவகிக்கின்றான். உடையவன் உருமாற்றமடைந்து பிரவகிப்பவனாக பிரவகிக்கிறான். பிரவகிப்பவனை உடையவன் என்று கூற முடியாது. ஏனெனில் அவன் வேறு பரிமாணத்துக்கு வந்துவிட்டான். அனைத்தும் பிரவகித்திட நாம் அனுமதிக்கிறோம். மனோரீதியாக எந்த பொறுப்பையும் நாம் சுமந்து கொள்ளாத நியாயமான பொறுப்பற்ற தன்மையே விடுதலை. இதுவே ஞான நிலை. பற்றி பிடித்தல் என்பது விடுதலைக்கு விரோதமானது. அனைத்தும் பிரவகித்திட அனுமதித்திடுவது என்பது பற்றி பிடித்தலும் இல்லை, போராடி துரத்துவதும் இல்லை. அது இயற்கையின் இயக்கம், தானாக இயங்கும் இயற்கையின் இயக்கம். இந்நிலையில் விடுதலையுற்ற ஒருவர் எதையும் பற்றி பிடிப்பதில்லை. அதீதமான ஆன்மீக சக்திகள் மீதும் உன்னதமான அனுபவங்கள் மீதும் அவரால் எப்படி ஆசை கொண்டு பற்றி பிடிக்க முடியும்? ஆன்மீகத்து அரிய சக்திகள் மீது எவருக்காவது ஆசை இருக்கும் பட்சத்தில் அக்கறையுடன் அவர் அதற்காக உழைத்திடும் போது நிச்சயம் அவர் அத்தகைய சக்திகளை பெற்றுவிடலாம். அதன் மீது அக்கறை கொண்டவர்கள் அதற்காக பாடுபட்டு கொள்ளட்டும். ஆனால் அத்தகைய அதீத சக்திகளுக்கும் விடுதலைக்கும் நேரடி தொடர்பு கிடையாது. விடுதலையடைந்த ஒருவருக்கு தானாக கூட அத்தகைய சக்திகள் ஏற்படலாம். ஆனால் அத்தகைய சக்திகள் அடைந்தாலும் கூட அவர் அதில் அக்கறை காட்ட மாட்டார். மன தூய்மைக்கும் விடுதலைக்கும் என்ன தொடர்பு? நமது மனம் சீரடைந்து தூய்மையான பிறகுதான் ஞான விடுதலை நமக்கு கிடைக்கும் என்று நினைத்து வருகிறோம். ஆகவே நமது மனதையும் உணர்வையும் தூய்மைப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம். நமது தீய இயல்புகளையெல்லாம் நமது மனதிலிருந்தும் இதயத்திலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என எண்ணி வருகிறோம். அவற்றை அப்புறப்படுத்திய பிறகே ஞான விடுதலை கிடைக்கும் என நாம் தீர்மானமாக நம்பி வருகிறோம். பலரும் அப்படியே நமக்கு கூறி வருவதால் அதுவே உண்மை என நாம் எடுத்துக்கொண்டுள்ளோம். ஆனால் உண்மை அதுவன்று. அது நேர்மாறாக உள்ளது. மன தூய்மை என்பது விடுதலைக்கு பிறகே ஏற்படுகிறது. விடுதலைக்கு முன்பு ஒருவர் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் அவருடைய இயல்பு சுத்தமடைவதற்கு சாத்தியமே இல்லை. தூய்மைப்படுத்துவதற்காக முயற்சி செய்வது தூய்மையை கொண்டு வருவதில்லை.
அதே நேரம் விடுதலையடைந்த ஒருவரது மனது தன்னுடைய அன்றாட வாழ்க்கையின் மூலமாகவே தனது அனைத்து இயல்புகளையும் தூய்மைப்படுத்திக் கொள்கின்றது. தூய்மையடைதல் என்பது விடுதலைக்கு பிறகே வர முடியும். அப்படித்தான் வந்து கொண்டும் இருக்கிறது. ஒரு சிறிய உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். ரயில் ஒரு தண்டவாளத்திலிருந்து இன்னும் ஒரு தண்டவாளத்திற்கு மாறுவதை பார்த்திருக்கிறோம். ஒரு தண்டவாளத்தில் ஓடி வந்த ரயிலை மறு தண்டவாளத்துக்கு மாற்றும்போது முதலில் என்ஜின் மட்டும் மறு தண்டவாளத்தில் பிரவேசிக்கிறது. என்ஜின் முன்னோக்கி புதிய தண்டவாளத்தின் மீது நகர நகர என்ஜினோடு சேர்ந்த பெட்டிகளும் ஒவ்வொன்றாக புதிய தண்டவாளத்தினுள் பிரவேசிக்கின்றன. என்ஜின் புதிய தண்டவாளத்தில் பிரவேசிப்பதுதான் விடுதலை. அதன் பிறகு பெட்டிகள் ஒவ்வொன்றாக புதிய தண்டவாளத்துக்கு வருவது என்பது இயல்புகள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு புதிய பரிமாணம் அடைவதே. விடுதலை அடைந்த பிறகே ஒருவரது மனதும் உணர்வும் புதிய பரிமாணத்துக்குள் பிரவேசித்து காலப்போக்கில் சரியான பொலிவு ஏற்படுகிறது. இவை அனைத்தும் தாமாகவே நடைபெறுகின்றன. முயற்சி என்பது மருந்துக்கு கூட கிடையாது. ஒரு மலர் மொட்டாக இருந்து ஒவ்வொரு இதழாக மலர்கிறது. எல்லா இதழ்களும் மலர்ந்த பிறகுதான் அதன் மகரந்தத்தின் மணம் வெளியே பலருக்கும் தெரியும். ஆனால் விடுதலையுற்ற ஒருவரை பொறுத்தவரை விடுதலையுற்ற கணத்திலேயே அவர் வேறு பரிமாணத்திற்கு வந்துவிடுகின்றார். அவருடைய புதிய பரிமாணம் மற்றவர்களுக்கு புரிந்தாலும் சரி, புரியாவிட்டாலும் சரி, அவருடைய பரிமாணம் மாறியது மாறியதுதான். மலர் விரிய ஆரம்பித்தது ஆரம்பித்ததுதான். என்ஜின் வேறு தண்டவாளத்தினுள் பிரவேசித்தது பிரவேசித்ததுதான். அப்படி வேறு பரிமாணத்துக்கு மாறிவிட்ட விபரம் அவரை பொறுத்த அளவில் மாறிய உடனேயே தெரிந்துவிடும். ஏனெனில் அவரை பொறுத்த அளவில் அவரது எல்லா சந்தேகங்களும் தீர்ந்துவிடும். அவரது அனைத்து தேவைகளும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். இந்த விடுதலை ஓர் அனுபவம் அன்று. உண்மையில் இது அனைத்து அனுபவங்களிலிருந்தும் அடையும் விடுதலையே. அனுபவங்கள் அனைத்தும் தற்காலிகமானவைகளே, அவை நிரந்தரமானவை அல்ல. ஆனால் விடுதலை நிரந்தரமானது. விடுதலை என்பதும் சகஜ சமாதி என்பதும் ஒன்று என எடுத்துக்கொள்ள முடியுமா? தியான சமாதியின் போது ஒருவர் தன்னை மறந்த நிலைக்கு போய்விடுகிறார். ஆனால் சகஜ சமாதி என்பது அப்படியன்று. நாம் அனைத்து அலுவல்களில் ஈடுபடும் போது சமாதி நிலையிலேயே இருந்து வருவதுதான் சகஜ சமாதி. மனம் மட்டும் அமைதி நிலையில் ஆனந்தமாக இருந்து வருகின்றது. அந்த அமைதி நிலையில் இருந்து கொண்டே நாம் நமது அன்றாட வேலைகளை கவனித்து வர முடியும். ஆன்மீக அனுஷ்டானங்களில் அதிக ஈடுபாடு உடையவர்களில் பெரும்பாலோர் இந்த சகஜ நிலையிலேயே மனதை வைத்துக்கொண்டு தங்களது அன்றாட பணிகளை செய்து வருவர். இந்த சகஜ சமாதிதான் விடுதலையா? இல்லை. சகஜ சமாதியிலும் நாம் நமது மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டிருக்கிறோம். நமது சாதனைகளை பொறுத்தும் நமது பழக்கத்தை பொறுத்தும் அந்த சகஜத்தை சரியாமல் வைத்து கொண்டிருப்பது நமக்கு எளிதாக இருக்கலாம். ஆனால் அதுவும் நமது சாதனைகளோடு தொடர்புடைய மனோ அம்சமே. விடுதலை என்பது நமது மனதை அப்படியே சுதந்திரமாக ஏற்றுக்கொள்வது, நமது மனதின் மொத்த இயக்கத்தையும் அப்படியே ஏற்றுக்கொள்வது. நாம் நமது குழந்தையோடு ரயிலில் பயணம் செய்வதாக வைத்துக்கொள்வோம். வண்டியில் வெகு நேரம் நாம் உட்கார்ந்திருந்தும் வண்டி புறப்படுவதாக தெரியவில்லை.
குழந்தை அடிக்கடி வண்டி எப்போது போகும் என்று கேட்டு தொந்தரவு செய்கிறது. நாம் அதனை சமாதானம் செய்யும் நோக்கில் வண்டியை தள்ளிவிடு, வண்டி போக ஆரம்பித்துவிடும் என்று கூறுகிறோம். நமது வார்த்தையை உண்மை என நம்பிய குழந்தை நமது பக்கத்தில் நின்று கொண்டே வண்டியின் இரு கையை பிடித்து கொண்டு தள்ளுகிறது. அந்த நேரத்தில் வண்டியும் நகருகிறது. தான் தள்ளிவிட்டதால் தான் வண்டி நகருகின்றது என குழந்தையும் எண்ணிக்கொள்கிறது. நாமும் குழந்தைக்கு உற்சாகமூட்டும் வகையில் விட்டுவிடாதே என்று கூறி ஊக்கம் கொடுக்கிறோம். சற்று நேரத்தில் பக்கத்து ஸ்டேஷன் வருகிறது. நாம் குழந்தையிடம் வண்டியை தள்ளாதே, இது எந்த ஸ்டேஷன் என்று பார்ப்போம் என்று கூறுகிறோம். குழந்தையும் வண்டியை தள்ளுவதை நிறுத்துகிறது. வண்டியும் நின்று விடுகிறது. மீண்டும் குழந்தையை வண்டியை தள்ளுமாறு கூறுகிறோம். குழந்தை வண்டியை தள்ளவும் வண்டி மீண்டும் நகர்ந்து ஓடுகிறது. ஆனால் சிறிது நேரத்தில் வண்டி தானாக ஓடுகிறது, தான் தள்ளியதால் அன்று என்பதை குழந்தை தெரிந்து கொள்கிறது. அவ்வாறு தெரிந்து கொண்ட மாத்திரத்தில் தேவையில்லாமல் தள்ளிவிடும் முயற்சியில் குழந்தை ஈடுபடுவது இல்லை. இப்படி நமது மனம் அதன் இயல்புப்படி அதன் போக்கில் இயங்குகிறது என்பதை அறிந்திடும் நிலையில்தான் நாம் அதிலிருந்து விடுதலை பெற்று விடுகிறோம். மனம் என்பது ஜடத்தன்மையுள்ள இயந்திர கதியான ஓர் இயக்கம் என்பதை புரிந்து கொண்ட நிலையில் நாம் அதிலிருந்து விடுதலை அடைகிறோம். அந்த மன இயக்கத்தில் உடன்பாடாகவோ எதிர்மறையாகவோ நாம் தொடர்பு கொண்டு அதனை நாம் பற்றி பிடிக்கும் போதுதான் ஜட இயக்கமான மன இயக்கம் உயிருள்ள இயக்கமாகி போராட்டத்தில் சிக்கிக் கொள்கிறது. அது தானாக இயங்கும் ஓர் இயந்திர கதியான இயக்கம் என்பதை புரிந்து அதன் பணிகளை அதன் போக்கில் செய்ய அனுமதித்திடுவோமானால் அது ஒரு பயனுள்ள இயந்திரமாக அதன் போக்கில் இயங்கிக் கொண்டிருக்கும். நமது மனதை அது தானாக நடக்கும் ஓர் இயந்திர கதியான இயக்கம் என காணும் போதுதான் மன இயக்கத்தை நாம் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்கிறோம். நான் உட்பட நமது அனைத்து இயக்கங்களும் மனோ இயக்கமே என மொத்தமாக பார்த்து அவை தாமாக இயங்கி பிரவகித்திட அனுமதிக்கும் நிலையில் நாம் நமது விடுதலையில் நிலை பெறுகிறோம். விடுதலை என்பது நாம் எதிலும் தங்கியிருக்காத நிலையே. நாம் நமது விருப்பத்தையோ வெறுப்பையோ காட்டுவதன் மூலம் ஓரிடத்தில் தங்கிவிடுகிறோம். நாம் நமது தங்குமிடமெல்லாவற்றையும் காலி செய்துவிட்டு சுத்த பிரவாகமாய் பிரவகித்து செல்லுவதுதான் விடுதலை. இந்த விடுதலையை வினாடி நேரத்தில் அடைந்திட முடியுமா? அடைந்திடுவது எதுவுமே விடுதலையாக இருக்க முடியாது. விடுதலை என்பது எதையுமே அடையாதிருப்பது. ஜட பொருளைத்தான் அடைய முடியும். விடுதலை என்பது உயிர் இயக்கம், அது அடையப்படுவது அன்று. விடுதலையை மட்டுமல்ல, எதையுமே அடைந்திடாமல் இயங்குவதே விடுதலையின் இயக்கம். இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது என்ற புத்தகத்திலிருந்து கடைசி சாப்டர், 6வது சாப்டர் விடுதலை. இதோடு நிறைவடைகிறது இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் ஒரு பின் குறிப்பு கொடுத்துருக்காங்க, கேளுங்க. இதிலுள்ள எல்லா அத்தியாயங்களையும் மீண்டும் மீண்டும் படித்திடுவதனாலேயே அவை உண்மையில் எதனை கூறுகின்றன என்பதனை புரிந்து கொள்ள முடியும். ஞானமடைந்த ஒருவரிடம் இது பற்றிய சந்தேகங்களை நேரடியாக கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்வதன் மூலமும் நீங்கள் இந்த ஞான விடுதலையை எளிதாக அடைந்துவிட முடியும்.
இதுதான் இந்த புத்தகத்தில் உள்ள பின் குறிப்பு. ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது என்ற புத்தகம் இதோடு நிறைவடைகிறது. நான் வாசித்த முறையில் ஏதேனும் பிழைகள் இருந்தால், குழப்பங்கள் இருந்தால் இந்த புத்தகத்தை ஒருமுறை வாங்கி படித்து தெளிவு அடைந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய மற்ற புத்தகங்களின் விவரங்களையும் இவருடைய புத்தகங்கள் கிடைக்கும் இடங்களையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.